இந்த பக்கவாதம், STROKE எல்லாம் சொல்றாங்களே, அதுக்கு நம்ம மருத்துவமனையில் ஏதாவது இருக்கான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்க என்ன இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எவ்வளோ பெரிய மருத்துவம் தெரியுங்களா சித்த மருத்துவம்? எப்பேற்பட்ட திருமூலர், திருவள்ளுவர், அகஸ்தியர், போகர் எவ்வளோ அழகான நல்ல நல்ல மருந்துகளை எவ்வளோ நுணுக்கமா சொல்லியிருக்காங்க. அது அவ்வளோ அழகா நம்ம மருத்துவமனையில ஈஸியா செய்யவும் முடியுது. இதை வச்சு நீங்க ரொம்ப நாளா பேச்சு வராம ஏதாவது பக்கவாத பேஷண்ட் இருக்காங்களா, எங்ககிட்ட அனுப்பிச்சு வைங்க. 1 மந்த்லேயே பேச்சு வர வைக்கலாம். STROKE வந்த உடனே எப்படி ஆங்கில மருத்துவத்துக்கு போறீங்களோ அந்த மாதிரி நம்ம மருத்துவமனைக்கு வாங்க. வித்தின் 1 மந்த்ல ரிவர்ஸ் ஆயிடும். வாதம் என்பது வேகம்னு அர்த்தம். வேகம், அசைவு, பதட்டம், ஜாக்கிரதை. அப்ப பிபி இருக்குன்னே தெரியாதவங்க, இல்ல ஆக்சிடென்ட் ஆகிறவங்க, இல்ல நைட்ல STROKE வரவங்க, இல்ல பதட்டமா வாழ்ந்ததுனால STROKE வரவங்க, எப்படியா இருந்தாலும் இந்த STROKE, பக்கவாதம், முடக்குவாத பிரச்சனைகளுக்கு நம்ம கிட்ட இருக்கிற அற்புதமான மருந்துகள்ல எவ்வளவு ஃபாஸ்டா ரெடி ஆகுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸ்ட்ரோக்னால ஸ்பீச் வரலைன்னா நம்ம ஈஸியா கொண்டு வந்துடலாம். ஸ்ட்ரோக்னால ஒரு கை, ஒரு கால், ஒரு சைடு, புரியுதுங்களா? அப்படியே அந்த இது உணர்வு போனது, உணர்வே இல்லை, ரொம்ப பிசியோதெரபிக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணிட்டேன், மருத்துவமனைக்கெல்லாம் நிறைய போயிட்டேன், எங்க அப்பானால, எங்க அப்பாவுக்கு எப்ப STROKE வந்ததோ அப்ப என் வாழ்க்கையே ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்குது, ஒரு மாதிரி என் மனசே சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னு நீங்க எதுவும் கவலையப்பட தேவையில்லை. ஒரு தடவை நம்ம Yaazhisai இயற்கை மருத்துவத்தை நம்பி வாங்க. வேன்ல கூட்டிட்டு வராங்க, வீல் சேர்ல கூட்டிட்டு வராங்க, அவ்வளோ நல்ல ரிசல்ட்ஸ் தரும். ஒரு தடவை கூட்டிட்டு வாங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட ரிசல்ட் கொடுத்து விட்டு உங்களுக்கு எவ்வளவு திருப்திப்படுத்துறோம்னு பாருங்க. புரியுதுங்களா? ஸோ STROKE பக்கவாத பேஷண்ட்ஸ்க்கு இதை மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். வாழ்க வளத்துடன்.